ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கர நமச்சிவாய. எம் அம்மையப்பரான ஆதிசிவத்தின் அம்சமான எல்லாம் வல்ல என் தந்தை அகத்தியரப்பாவின் திருவடி வணங்கி, எம் தாய் லோபமுத்திரை தாயை வணங்கி, எம் எந்தையும் தாயுமாய் நிற்கின்ற குருவின் பாதம் ஸ்ரீ போக குருநாதரின் திருவடி வணங்கி, உலகை காக்கும் பரம்பொருளான பரமேஸ்வரனான திரு அண்ணாமலையாரின் உண்ணாமலை தாயை வணங்கி, பேரன்பு கொண்ட அன்பர்களை வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவினை உங்களோடு பகின்றோம் பகிர்கின்றோம் யாம். எமது தந்தை அகத்தியரப்பா ஒரு காவியத்தில் சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்டு செய்து பெற்றவர்கள் கோடி உண்டு, தொல்லை என்று விட்டவர்கள் கோடி உண்டு, விண்டுமோ தெரிந்ததும் கோடி உண்டு, விட்டகுறை பட்டவர்கள் கோடி உண்டு, சண்டமாருதம் போல் மந்திரத்தை தரணியில் கற்றவர்கள் கோடியாமே என்று எங்கள் அப்பா அகத்தியரப்பா சொல்கிறார். இதனுடைய காரணங்கள் என்ன அப்படின்னா, எண்ணையும் எழுத்தையும் கொண்டு மந்திர எந்திர தந்திர மாந்திரிகத்துக்கு உருவாக்குறதுக்கு பயன்படுத்தினாங்க. அது எல்லா சித்த பெருமக்களுக்கும் அது ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மையாக இன்றைய இன்றைய வரை திகழ்கின்றது. இதை கொண்டு தான் இன்றைக்கி அறிவியலுடைய விஞ்ஞானமும் அதை ஏற்றுக்கொண்டு எண் எழுத்துக்களை கொண்டு இன்றைய விஞ்ஞானத்தில் பல கணித முறைகளையும் கணிதத்தின் மூலியமாக செயற்கைக்கோள் இந்த மாதிரி பல விஷயங்களை இன்றைக்கி கையெடுத்து செய்துட்ருக்காங்க. ஆனால் இதில் உண்மையான மெஞ்ஞானத்தை அறிவதற்கு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி மெஞ்ஞானத்தினுடைய கணிதம்னு ஒன்று இருக்குது. அந்த மெஞ்ஞான கணிதத்தின்படி தான் ஒழுக்க நெறிகளை ஒழுக்க முறைகளையும் திரிகோணத்தின் அடிப்படையிலும் தான் இன்றைக்கி ஜாதகம், வானவியல் சாஸ்திரம், இப்படி பல சாஸ்திர முறைகளை அன்றைக்கு கடைபிடித்தார்கள். அதை கூறிவிட்டு சென்றார்கள். அந்த அதன் விடை தேடுவதற்கான ஒரு குறி என்ன குறி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் இரு இருப்பதை இருப்பதை தேட முயற்சிக்கின்றது இன்றைக்கும் விஞ்ஞானம் சரி, அன்றைக்கும் விஞ்ஞானம் சரி. அவரவர்கள் போடுகின்ற கணக்கில் சித்தர்கள் உபநிடத்தை உபநிடத்தையும் ஆத்ம ஆய் ஆய்வையும் ரிஷிகள் முனிவர்கள் யோகிகள் கைகண்ட கணிதத்தையும் புறக்கணிக்கிற புறக்கணிக்கவே இயலவில்லாமல் அவர்கள் அந்த கணிதத்தின் அடிப்படையிலேயே பல பல பற்பல கணித முறைகள் கொண்டு தெளிவுபடுத்தினாங்க. எண் எழுத்துக்கள் இல்லைன்னா இன்றைக்கி சித்தர்களுக்குரிய வார்த்தைகள், மந்திரங்கள், உபநிடதங்கள், உபதேசங்கள் நமக்கு கிடைத்திருக்காது. ஆக விஞ்ஞானமும் அதை வைத்து கொண்டு தான் இன்றைக்கி பல செயற்கைக்கோள் விமானங்கள் இதெல்லாம் படைச்சாங்கங்கிறது எல்லா யாவரும் அறிந்தது தான். அந்த அடிப்படையில் விஞ்ஞானம் விஞ்ஞான அறிவியல் கணிதத்தை கணிதத்துடன் ஒப்புக்கொண்டு நோக்கிய பின்தான் புது கணக்கை போடவல்ல. அவங்க ஒரு கணக்கு எக்ஸ் ஒய் கோட்பாடுங்க மாதிரி பல கோட்பாடுகள் படி தான் அவர்கள் பலவிதமான இயற்கையினுடைய இயற்கையை சார்ந்த கணக்கீடுகளை வகுத்தார்கள். அதில் நேர்மறை, எதிர்மறை இப்படி பல தத்துவங்களை உள்ளடக்கியதாக தான் இருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம உற்று நோக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீய குணமும் அசு அரக்க குணமும் உள்ள மனங்களில் எண்ணங்களிலும் இருந்து தற்காத்து கொள்ளவே மெஞ்ஞானிகள், அதாவது நம்மளுடைய சித்த பெருமக்கள், யோகிகள், மகான்கள், ரிஷிகள் இவங்களாம் ஈர்த்த மந்திர எந்திர தந்திர மாந்திரீகத்தையும் இறைவனுக்கு நாம் சரீர காணிக்கையாக குணங்களாக மனிதன் ஏற்று உள்படியா உள்படியாக அந்தை அணுகினால் நிச்சயமாக நேர்மறையான செயலாற்றலை பெருக்கிக் கொள்ளலாம், பெருகி அதன் மூலியமாக நன்மை அடையலாம் என்பது இதனுடைய தாற்பயம். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, ஏதோ விஞ்ஞானம் பல வித்தைகளை கண்டதாகவும் மெஞ்ஞானம் அதற்கு சளைத்ததாகவும் நினைப்பது மாபெரும் குற்றங்களாக தவறுகளான கருத்தே இன்று பரப்பி வருகிறார்கள். மெஞ்ஞானம் என்பது மெஞ்ஞானத்தை கடந்தது. அதற்கு வழி காட்டிய தந்தையாக தாயாக இருக்கின்ற மெஞ்ஞானத்தை உற்று நோக்குமானால் நாம் பலவித கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் நாம் உற்று நோக்க என்றைக்கு முனைகின்றோமோ அன்றுக்கு பல அர்த்தத்தினுடைய நோக்கங்கள் நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அர்த்தத்தை பின்வரும் தொகுப்பில் அடியேன் உங்களுடன். ஏனெனில் நாம் இந்த சமுதாயத்திற்கான மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் வழிநடத்தி மேன்மைப்படுத்தி இந்த சகல ஜீவராசியினுடைய நன்மைக்காக பாடுபட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு உங்களுடன் அடுத்த பதிவில் உங்களோடு யாம். சிவாய நம, சிவாய நம.